எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா Powertrac four three nine ஆர்டிஎக்ஸுங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன், ப்ரைஸ் மற்றும் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வீடியோவை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். போடுகின்ற டிராக்டர் சேல்ஸ் வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. நல்ல ஒரு பெஸ்ட்டு ப்ரைஸுக்கு நீங்கள் வாங்கிக்கலாங்க. இந்த Powertrac four three nine இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி உங்களுக்கு நாற்பத்தி ஒரு ஹெச்பி கேட்டகிரிங்க. ஸ்டேரிங்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு உங்களுக்கு டியூவல் கிளச்சுங்க. பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு கம்பெனி ஃபிட்டடு ஹூக்கு பட்டு பம்பரு அவைலபிள் இருக்குங்க. மற்றும் உங்களுக்கு தஞ்சாவூர் ஸ்டைலு டாப்பு அவைலபிள் இருக்குங்க. டிராக்டரோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயரு உங்களுக்கு ஒரு எண்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயர் ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயரோட சைஸுன்னு உங்களுக்கு பதிமூணு சைஸுங்க. வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் அடிச்சப்பு துளியும் கிடையாது. உங்களுக்கு வண்டியில் ஷோரூமில் எப்படி பெயிண்ட் இருக்குமோ அதே மாதிரி தாங்க இருக்குது. வண்டி உங்களுக்கு ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனர் தாங்க. டிராக்டரோட ரன்னிங் ஹவர்ஸ் வந்து உங்களுக்கு ஆயிரத்தி இரநூறு ஹவர்ஸ் ஓடி இருக்குங்க. வண்டி உங்களுக்கு தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. டிராக்டரோட பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸும் முடிஞ்சிட்டுங்க. மற்றும் உங்களுக்கு புக்கு என்ஓசி கையில் அவைலபிள் இருக்குங்க. லோன் வேணாலும் லோன் உங்களுக்கு பண்ணித்தரேங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட டிராக்டர்கள், விவசாய உபகரணங்கள், கலப்பைகள் இது மாதிரி சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம அக்ரிடெக் சேனலோட கான்டாக்ட் நம்பரு சேனலோட அபார்ட் பேஜ்லையும் சேனலோட இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கொடுத்துருங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு திருவாரூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்குங்க. இந்த Powertrac four three nine ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுக்கு ஓனர் கேட்கின்ற விலை உங்களுக்கு நான்கு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறாருங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பரு வீடியோவில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் மறுபடியும் புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.